ஹலோ,
என்னங்க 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 சொன்னாரு?
என்னுடைய தந்தை அழைத்திருக்கின்றார்.
எனக்கு
நான் சென்று அவர் என்ன சொல்கிறார் என்று பார்த்து விட்டு வருகிறேன்.
என்னங்க நீங்க பேசுறத நான் காது கொடுத்து நான் கேட்டுட்டேன்.
என்ன,
எனக்கு உண்மையா சொல்லுங்க.
நான் தோற்க மாட்டேன், போவேன், அவருக்கு விருப்பப்படி நடப்பேன். ஆனா அவர் சொல்ல செய்ய மாட்டேன்.
என்னங்க என்னங்க இன்னும் திருமண கல்யாண கல்யாணம் சொல்றாங்க.
அதை தான் செய்ய மாட்டேன். அவருடைய விருப்பத்திற்காக போகிறேன்.
விருப்பத்துக்கு என்னதான் செய்ய போற?
கல்யாணம் பண்ண
கல்யாணம் பண்ணவா? யாரு கூட?
புரியல எனக்கு.
நான் ஏன் நிலைமை என்னாச்சு?
உன்னுடைய நிலைமையா?
சரி, என்னங்க என்னங்க நீங்க திருமணம் செய்ய போறீங்க, முகத்தை பார்க்க மட்டும் தானே சொல்லிருக்கிறீங்க.
அதெல்லாம் படிக்க மாட்டேன்.
வாங்க.
இது நிறைய பம்பு, அது கேட்பான்.
ஏய்
யாரோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்று பார்ப்போம்.
ஆமாங்க
யார் தெரியாதா?
ஐயா, ஐயா உங்க சம்மந்தி பாருங்க.
ஆ,
இவர் பொண்ணை தான் உங்க பிள்ளைக்கு கட்ட போறோம்.
என்னுடைய மகள் அருமையான பெண் மரகத மாலா.
ஆமாங்க. ஆ, அருமையான பெண், நல்லா சைஸாக தாங்க எல்லாமே.
ஆ,
டேய், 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 டேய்.
எல்லாம் அருமையான பெண்ணா அழகான பெண்ணா கரெக்டாக இருக்குதான்னு கேட்டாரு
இப்போ நீ சைஸை பத்தி பேசுறீங்க.
ஐயா. அவங்க பொண்ணு தான் கட்ட போறீங்க.
அப்படியா ஐயா, நமஸ்காரம்.
ஆமா
வாழ்க வாழ்க வாழ்க.
ஆமா,
என் மகளை கொடுக்க எனக்கு சம்மதம்.
ஆமா.
சம்மதமா?
எங்க பொண்ணு தாலியா இருக்கு. ஐயோ, எங்க பொண்ணை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு சம்மதம்.
டேய் டேய், எடுத்த உடனே தாலியா இருக்கின்றேன்.
எங்க மாப்பிள்ளைய கொடுக்கறதுக்கு எங்களுக்கு சம்மதம்.
ஆ, ஏண்டா டேய், நம்முடைய பொன் பொருள் எல்லாம் அவர்களுக்கு உரியது, அவங்க பெண்ணு நமக்கு உரியது.
சொல்லாண்டாங்க. ஆ ஆமா ஆமா ம் ஆமா ஆமா.
அப்படி என்று நாம வாழ்த்தணும், என்ன மாத்தணும்.
ஆ
போய் எடுத்த தட்ட போசிக்கிறேன். புஷ்பம் எடுத்தா உட்காருங்க சம்மந்தி.
எல்லா எல்லா கர்மாந்தத்துக்கும் நானே
ஐயோ, டேய் டேய், வரும்போதே ஏன்டா அவசரமா வர?
ஆட பின்ன எல்லா வேலையும் நானே பார்க்கணும்னு அவத்து. வாங்க இங்க வாங்க, அங்க வாங்க.
பட்டு பீதாம்பரம்
டேய், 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 டேய்.
ஆ அதான் அங்கே தான் கொடுக்குறேன், அப்படிங்க.
ஐயா,
ஆ இந்த இவர் சாட்சியா அவர் சாட்சியான்னு வாங்கல, அதை சொல்லு.
ஆகாயவாணி சாட்சியாக,
அசிங்கமாக கேட்போம் நான்.
ஆகாயவாணி சாட்சியாக,
ஆ
பூமாதேவி சாட்சியாக,
பூமாதேவி சாட்சியாக, பெரியோர்கள் சாட்சியாக
ஆமா.
ஆமா,
திருமணம் என் மகள் உனக்கு, உன் பிள்ளை.
ஆ என் பொண்ணுக்கு பேர் இல்லடா போடு முட்டா. பொண்ணுக்கு பேர் இல்ல, என் மாப்பிள்ளைக்கு பேர் இல்ல.
டேய் டேய், மரகதமா.
ஆகாயவாணி சாட்சிய, ஆகாயவாணி சாட்சியாக, இந்த பூமாதேவி சாட்சியாக.
ஆமாண்டா,
என்ன உங்க உங்க நாடு பேருனா?
மரகதபுரி நாடு,
மரகதபுரி நாட்டை சேர்ந்து வரக்கூடிய மகள் திருநிறை செல்வி மரகத மாலாவுக்கும்
மரகத மன்னன் மகள் மரகத மாலா.
அழகாபுரி
அழகாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய திருநிலை செல்வன் சுகுமாரனுடைய மகன் முரளி என்கிற
முரளி
முரளி
கன்னியருக்கும் இருவர்களால் பெரியவர்களால் இந்த இந்த நாட்டு மக்களாலும் நிச்சயித்த வண்ணம் ஒண்ணு உண்டு
நிச்சயிக்கப்பட்டது.
மல்லிகை திட்டம் போடுங்க.
நம்முடைய பொன்பொருள் எல்லாம் அவர்களுடையது, அவர்கள் பெண் நம்முடையது அப்படி என்று அர்த்தம்.
ஆ உடையது. ஆமாங்க. புடிங்க புடிங்க. இதுவே சம்மதம், இதுவே சம்மந்தம், இதுவே சம்மந்தம், இதுவே நிச்சயம்.
இது இதுவே நிச்சயம்.
என்ன இது? தாம்பூலம் மாட்டும் பொழுது முதலிலே தவறிவிட்டது.
ஐயா
என்ன கவனமே
என்ன வார்த்தை புரியவில்லையே.
நீங்க ஒன்றும் தப்பா நினைக்காதீங்க.
தெரியவில்லையே, ஒன்றுமே புரியவில்லை.
அவன் குடிக்காத கம்யூனிட்டி அப்படித்தான் இருக்கும்.
ஏ பையா, ஏன்டா டேய்,
கை தவறி தெரியாது சும்மா. அப்புறம் பொண்ணுங்கன்னு கொடுக்காம போட்டா என்ன பண்ணுவேன்?
ஏன்டா டேய், முதலிலே தாம்பூலம் மாட்டும் பொழுது கை தவறி.
ஆமாங்க, ஏற்கனவே நம்ம பையன் முறை தவறி போயிட்டான். அதனால இது கை தவறி போகுது. அதெல்லாம் கண்டுக்காத. பொண்ணு கொடுக்கத்தான் முக்கியம். எவன் வீட்டு தாலியா இருக்கான் நம்ம பிள்ளைக்கு கல்யாணம். ஏங்க நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க. குடிகாரன்றதுனால அவருக்கு கை கால் உதிரில்லாத
அப்படி என்றால் நாளை வெள்ளிக்கிழமை திருமண ஏற்பாடு
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை.
ஆமா. ஐயோ வெள்ளிக்கிழமை விளங்காத நாளுங்க.
சனிக்கிழமை
சனிக்கிழமை சனி போன தனியா போவாது.
ஞாயிற்றுக்கிழமை.
நாய் வச்சுக்கிழமை அதெல்லாம் வேணாம். நான் என்னன்றேன்னா அது வேணாம். நீங்க சொல்ற மாதிரி வெள்ளிக்கிழமை வச்சுக்குவோம்.
அப்படியே திருமண ஏற்பாடு உன் தலை மீதுதான்.
நாங்க பாத்துக்கிறோம் போங்க.
அப்பா, நீங்க தான் எல்லாத்தையும் செய்யணும்.
எல்லாத்தையும் நாங்களே செய்யறோம்.
ஆகட்டும், ரெண்டு பேரும் வந்து ஜாக்கிரதையா பண்ணுங்க.
ஆ நீங்க உட்காருங்க. ஏய் கல்யாணம் ஏற்பாடு பண்றா போடா. ஏங்க வாங்க, பொண்ணு வரணும் சொல்லு.
பொறுமையா பொறுமையான ஆயிடுச்சோட எங்க மகளை.
ஏய் மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாடா டேய். பையன் முறையா வந்தா.
தேவடியா.
ஏய்
மாப்பிள வரார், மாப்பிள வரார், மாட்டு வண்டியிலே, மாட்டு வண்டியிலே, மாப்பிள்ளையோ அப்பா வரார், மாட்டு வண்டி, மாட்டு வண்டியிலே. மாப்பிள வரார், மாப்பிள வரார், மாட்டு வண்டியிலே, மாட்டு வண்டியிலே, மாப்பிள்ளையோ அப்பா வரார், மாட்டு வண்டியிலே, மாட்டு வண்டியிலே.
ஏய் நிறுத்தா. அங்க பாரு, அங்க என்ன நடக்க போறாங்க?
டேய், டேய், டேய்.
என்ன
மாப்பிள்ளை யாரு?
மாப்பிள்ளை தோழ எங்க உட்காந்து
ஏங்க சம்மந்தியா, பொண்ணு கொண்டு வந்து உட்கார வச்சு
மாப்பிள்ளை தோலை உட்காருவா.
மாப்பிள்ளை தோழா.
எழுந்துடா.
சரி சரி சரி.
எதற்காக என்ன கொண்டு வந்தாய்?
ம் மயிர புடுங்கிறதுக்கு.
கல்யாணம் பண்ண கத்துக்க. கல்யாணம் பொண்ணு பாரு.
டேய், மாப்பிள்ளை கொண்டாந்தாலும் ஒரு டாராசம் கொண்டு.
ஏய்
ஏய் உக்காராண்டா, ஏன்டா நின்னுங்கிற?
கல்யாணம் பண்ண கூட மூணே நாள் அறுத்துற மாட்டேங்குது இது.
ஏய் ஏய் ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
நான் ஏந்துக்குவா? உங்க பொண்ணு தோழ எங்க தான் உக்காருத்த? உன் பின்னாடியே வருவா? என்ன ஓ
பாத்துட்டேன் பாத்துடா பாத்துடா. அவன் ஊந்தாலே ஒருத்தவன் நசிக்கிடுவான்.
ஆ
இப்படி உக்காரு தேவடியாவா? அந்த பக்கம் உக்காராத உக்காராத விளங்காதுன்னு
மாப்பிள்ள உட்காரு.
விடுமா.
ஏன்டா அவ்வளோ டென்ஷன் ஆகிறா?
கொஞ்சம் ஆன்சு போடாம இருக்கிறான், தான் அப்படிங்கிறான்.
ஏய் மகனே,
ஏய் மணியாண்டா, மணி நாலு ஆயிரத்து தாலி வாங்கிட்டா?
ஓய் ஓய், இன்னும் அரை மணி நேரம், நாலரை மணி தான் தாலி வாங்குவாங்க.
அப்பயே வாங்குவாங்க.
ஆமா, என்னது
பால் சொம்புல போட்டாங்களா? தாலியை பால் சொம்புல போட்டாங்களா?
போட்டு வச்சுக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அறுத்து எடுத்துருவாங்க.
சரியா, நீங்க போய் முகசாரம் பண்ணி வந்துருங்களா?
ஏய், இது திருமணமா என்ன நடக்குது
ஐயோ கல்யாணம் தாங்க. இப்ப கல்யாணத்துக்கு ஒரு அழகா மேக்கப் கிக்கப் பண்ணி வந்து ஒரு தாடி கிடி எல்லாம் சேவ் பண்ணி வந்துட்டா போட்டோ பிடிக்கும் போது நல்லா தெரியும்.
தெரியாம தான் கேக்குறேன்.
ஆ
நீ கிராஸ் ஆகிற ஒரிஜினல்.
ஐயோ நான் ஐயர் நான் கிடையாது, அதை மா மாப்பிள்ளை கிடையாது கிடையாது.
நான் தான் இரு, நான் தான் இரு.
கொண்டு வந்துருக்கீங்களா? சீக்கிரம்
ஆ போடுறேன்
அவன் ஏன்டா சுடுதண்ணி மேலே ஏறி உக்காந்துக்கிறான்? இந்த குள்ள போட்ட ஏன் லோல் போட்டுக்கிறான்? இப்ப நான் என்னன்றேன்னா, ஒரு நல்ல மந்திரமா நாலு மந்திரம் சொல்லுப்பா உக்காந்து வா.
ஆமா. ஆ உக்காரு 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 உக்காரு. ஏய், அங்கிருந்து எனக்கு தாலி கயிறால மாட்டு மூக்குறாங்க.
ஏய் தாலி கயிறு தாண்டா இதா. ஆ உக்காரா.
உக்காரு உக்காரு உக்காரு.
ஆமாங்கல்யம் தந்து நானே பூச்சின்னு ஏத்துனா யாரை பூச்சின்னு ஏத்துனா?
ஏய் மாங்கல்யம் தந்து நானே
ஏமா யாரும் தூங்கக்கூடாது, தூங்குறவங்களாம் கொஞ்சம் எழுப்புங்கம்மா.
கல்யாணத்துக்கு கூட தூக்கி கல்யாணத்துக்கு கூட தூங்கி அனுப்பிங்க.
கல்யாணத்தை கூட
எவ்வளோ பெரிய மன்னர் வீட்டு கல்யாணம்.
யார் யார் தூங்குறாங்களோ அவங்க தூங்கி ஆட்டா பாம்பு எடுக்கப்படும்.
நைட்டு வந்தோமா எங்கன்னா சாப்பிட்டுமா காலையில இந்த கல்யாணத்துக்கு பார்க்கறேன். நான் தாலி கட்டும்போது பார்க்கறேன், திருப்பி கட்டினா எப்படி கட்டுவாங்க மாப்பிள்ள?
அப்படி போய் அடிச்சுன்னு வாடா.
மந்திரத்தை ஒழுங்கா சொல்றா.
இரு.
தேவர் தேவர் தேவர்.
தாலி கட்டும்போது எங்கன்னா முட்டி கட்டுவாங்க. பெரியவங்க கல்யாணம் நலங்கு வைக்கிறவங்க கயித்துல கயிறு ஒரு ஏழு பேருவாங்க.
ஏய் ஏய்
கைத்துல கயிறு இல்லாதவங்கன்னா அந்த கயிறு இல்லாதவங்க கிடையாது. வயசுக்கு வராத அரியா பொண்ணுங்க, வயசுக்கு வந்த அரியா பொண்ணுங்க இருப்பாங்க. கயித்துல கயிறு இல்லாதவங்க அந்த அக்கா சேர்ந்து வரலான்னு பாக்குறான்.
வா கோலமா பண்ணி வைக்கிறதுக்கு தப்பா தரேன்.
ஆ சொல்றா, மந்திரத்தை சொல்றா.
சுக்லாம் வரணுமா, சசி வரணுமா?
ஆ வரணுமா,
ஏய் சசி
சசி வரணுமா, சசி வரணும், அவங்க அக்கா கௌரி வரணுமா?
கௌரி சுவாசனை வரணுமா?
சுலோச்சனா வரணுமா?
சுக்கிரம் வரணுமா? காலைல புதிய சவுத் ஆகணுமா?
ஏய் எப்படியா பையன் இது? ஓம குண்டம் நான் அங்கேயே வச்சுக்கிறான்.
ஏய், இங்க யாக குண்டம் இல்ல
யாக குண்டம் இல்லாதனால அவ ஓம குண்டத்துல போட்டுங்கிற.
போடுற. ஆமா.
ஆ ஓம் ஓம் மக நேனமகா, ஓம் சோம நேனமகா, ஓம் விளக்க நேனமகா, ஓம் சட்னி தாயனமகா, ஓம் சாம்பார் தாயனமகா, ஓம் இட்லி தாயனமகா, ஓம் அறிந்து அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்தாலும் அரகர அரகர சொல்ற தேவடா பையா.
ஏய், யாராமா இந்த ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடியா கட்டுறா?
அறிந்து அறியாமல் என்ன ஐயோ அறிந்து அறியாமல் சொல்லிக்கிறான்.
சரி, சொல்லு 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 சொல்லு
ஓம் ஓம் சரி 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 சைலேஷ். டேய் டேய், தூங்குறவங்க மேல ஆடுறானா மூச்சிங்கிறவங்க மேல அடிச்சு வரான் போல போகத்த பையா. அவன் எல்லாத்துக்கும் மேல சம்சேரி பழுகுறாடி.
ஏய் செய்யற.
ஆ ஆமா ஆமா. சரி அரகர
சொல்லு சொல்றா.
ஓம் அறிந்து அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரசிக்க வேண்டும்.
அரகரா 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 அரகரா.
ஓம் ஸ்ரீ ஒன்று பதினாறு கம்பெனி மேளம் எங்கள் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன். எப்பா நீ தூக்கு போட்டு செத்தவானோ செத்தவானோ.
நீ துண்ணு போட்டு செத்தா வேணாம், தூக்கு போட்டு செத்தா வேணாம்.
ஏய் டேய்,
ஏய்,
அவர் கழுத்துல போடு.
கோவப்படாத கோவப்படாத, பாலும் பிய ரெடி ஆகுதா?
நேரமாகிறது.
குர்ரா மாலைய.
போடுந்தா போடு மச்சான்.
ஐயோ ஐயோ.
இவன் சொன்ன சொனையாத்த சொத்துக்கள் போதுறப்ப
ஏந்திர உக்காரா.
ஏய், இருற போட்டா ஆயிரம் நம்ம கிடையாது.
என்ன? ஆ
அது உட்காந்து ஒரு பாப்பா மாங்கல்யம் தான் நேரங்க. மாங்கல்யம் தந்து நான் நேரங்க, மறுநாள் அத்து போட்டு வர்றதுக்கு அதே பாயிண்ட்.
ஆ ஏங்க
ஏய் ஏய், என்ன இது?
ஏங்க தாலி குடுத்துடலாமா?
ஏய், மாங்கல்யம் கட்ட வேண்டும்.
மாங்கல்யம் கொடுக்கலாமா?
ஆ
எப்பா நீ தூக்கு போட்டு செத்தவானோ இல்ல துயரத்துல மாண்டவானோ.
மச்சான், முரளி
அவன் அடிப்பான் போல் தெரிகிறது.
முரளி
அவன் சீக்கிரம் கடிச்சிருவாங்க நமக்கு.
முரளி, தாலியை கட்டுருந்தா.
கட்டுறா கட்டுறா கட்டுறா. ஓ மாங்கல்யம்.